தலை போல வருமா, தலை போல வருமா, தலை போல வருமா, டன் டன், தலை போல வருமா, டன் டன், தலை போல வருமா. இப்படிதாங்க கடந்த 2 நாளா பாத்தீங்கன்னா வெறியும் அஜித்குமார் சாரோட வீடியோ தான் ஃபுல்லாவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நீங்க இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், எல்லா சோசியல் மீடியாஸ்லயும் ட்ரெண்ட் ஆகிற ஒரே வீடியோ பாத்தீங்கன்னா அஜித் சார் மட்டும் தான். அவர் அந்த ரேசிங் ட்ரெஸ்ல வர்றதா இருக்கட்டும், அங்க வந்து அந்த ஃபேன்ஸ் எல்லாம் சேர் பண்றதை பார்த்து எல்லா அஜித் சாரோட ஃபேன்ஸும் அப்படியே கூஸ் பம்ப்ஸ்லயே தான் சுத்திட்டு இருக்கோம். உண்மையிலே நீங்களே அங்க பாத்துருக்கலாம், எங்க ஒரு இந்தியால ரேஸ் நடக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, துபாயில நடக்கிற ஒரு ரேஸ்ல தமிழ் அப்புறமா பாத்தீங்கன்னா கோலிவுட், இந்த ரெண்டு வார்த்தை பாத்தீங்கன்னா பல இடத்துல யூஸ் பண்ணப்பட்டிருக்கு துபாயில. அங்க பேசுற கமெண்டேட்டர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே from Tamil Nadu, from Kollywood industry and actor is driving a கார்னும் போது
As always, fantastic blue skies, an unbelievably packed grid, a massively packed grandstand with a number of people who are Kollywood, that's the Tamil side of the Indian film industry fans for a man who hopefully we'll talk to, Ajith Kumar, but there they are.
அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே எனக்கு ஆக்சுவலா அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு கூட தெரியல. எனக்கு மண்டையில வந்து அவ்வளவு சொல்லணும்னு தோணுது, பட் அது வாய் வழியா வரும்போது வரமாட்டுது. Because இது உண்மையிலேயே வந்து ஒரு சாதனைக்குரிய விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு ஹீரோ அவரோட பேஷன், அவரோட சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும், அவரோட ஆக்டிங் இருக்கட்டும், அது அவர் ஃபேன்ஸ்க்காக பண்றாரு, பிளஸ் அவர் இன்கம்காக பண்றாரு. பட் அவரோட பேஷன்ன்றது என்னன்னா ஆக்டிங் கூட அவரோட பேஷன் கிடையாது. அவரோட பேஷன்ன்றது டிரைவிங். அந்த டிரைவிங்குரிய பேஷனை நம்ம எந்த காலத்திலையும் விட்டுடக் கூடாதுன்னு தான் இத்தனை வருஷமும் இவ்வளவு வருஷம் பாடுபட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரே அஜித்குமார் ரேசிங்ன்ற ஒரு டீமை உருவாக்கி இவ்வளவு பெரிய சாதனையை பண்ணியிருக்காரு. உங்களுக்கே நல்லா தெரிஞ்சுக்கும். அவருக்கு வந்து அந்த சின்ன வயசுல இருந்து அவருக்கு அந்த ரேசிங்ல இன்ட்ரெஸ்ட். ஒரு 16, 17, 18 வயசு இருக்கும் போதெல்லாம் அவர் ரேசிங் பண்ற வேகம் இருந்துச்சு. பட் அவருக்கு சப்போர்ட் பண்ண பினான்சியலி ஸ்பான்சர்ஸ் கிடையாது. அந்த டைம்ல அவருக்கு ஸ்பான்சர் பண்ண ஆட்கள் இல்லாதனால அவர் அப்படியே டிராபேக் ஆயிருந்தாரு. பட் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில சம்பாரிச்சு அவரே இன்னைக்கு அவருக்கான ஒரு டீமை ரெடி பண்ணி வச்சு ஒரு சாதனை பண்ற அளவுக்கு எடுத்துட்டு போயிருக்காருன்னா இதுக்கு மேல ஒரு மனுஷன் என்னங்க சாதனை செய்யணும்? கொஞ்சம் சொல்லுங்களேன். பேஷனை விட்டு தராத ஒரு மனுஷன். பல பேர் அவருக்கு முதுகுல குத்துனாலும் சினிமா இண்டஸ்ட்ரியில அவ்வளவு பழிப்பாவங்களுக்கு ஆளானாலும் பட் இருந்தாலும் பேஷனை விட்டு கொடுக்காம இன்னைக்கு ஒரு சாதனையை பண்ணிருக்காரு நம்ம அஜித் சார்ன்னே சொல்லலாம். ஏங்க ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அதெல்லாம் எங்களுக்கு மேட்ரே கிடையாதுங்க. இன்னைக்கு துபாயில அவ்வளோ குரல், அவ்வளோ சவுண்டு. ஏங்க ஃபேமஸ் டிரைவர்ஸ்லாம் அந்த காரை ஓட்டுறானுங்க, அவங்களுக்கு கூட அந்த சவுண்ட் வரல. ஆனா சவுண்டு வர ஒரே ஆளு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் சார் தான். அங்க ஒண்ணு இல்லைங்க, அவர் அந்த காரை அந்த நிக்கும் போது அங்கிருந்து கத்துறாங்க, தலை தலை தலைன்னு கத்தும் போது அப்படி கை காட்டிட்டு ஒரு பிளையிங் கிஸ் குடுக்குறாரு பாருங்க.
ஏங்க அதுதான் அந்த வைப். அங்க பாத்தீங்கன்னா அந்த கமெண்டேட்டர்ஸ்ல இருந்து எல்லாருமே, அங்க பேட்டி எடுக்கிற ஆளா இருக்கட்டும், இல்ல கேமராஸ் எல்லாம் எடுப்பாங்க பாத்தீங்களா, எல்லாருமே வந்து ஸ்டன் ஆகி போயிட்டாங்க. யாரா இது, துபாய் ரேசிங்க்கு இவ்வளவு கிரௌடு வராதே, ஆனா இவ்வளவு கிரௌடு வந்திருக்குன்னா அது இங்க இருக்கிற ஒரே மனுஷன் அஜித் குமார். தல தல தலைங்க. அதுதான் அஜித் குமார் ஃபேன்ஸ். அதுதான் வந்து தலை வெறியன்னு சொல்லுவானுங்க. இங்க தமிழ்நாட்டை கதற விடுறது மட்டும் கிடையாது, இன்னைக்கு துபாய போயும் அலற விட்டு இருக்காங்க, கதற விட்டு இருக்காங்க. ஒரே வார்த்தை, ஒரே மனுஷன் அஜித் குமார். ஏன் தலைக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் நீ யாருக்கிட்ட இப்ப என்ன கேளுங்களேன், நீ ஏன்பா இவ்வளவு தீவிரமான அஜித் ஃபேனா இருக்கிற ஏன்பான்னு கேள, சொல்ல தெரியாது. ஏன்னா அஜித் குமார் ஃபேன்ஸுக்கு வந்து ஏன்டா நீ தலைக்கு ஃபேனா இருக்கிறன்னா அவனுக்கு அந்த ரீசனே தெரியாதுன்ற. நானு எனக்கு தலையை பிடிக்கும்யா, ஏன் பிடிக்கும் தெரியாதுயா எனக்கு தலையா. ஏன்? தலை நடிகன் கிடையாது, தலை நல்ல மனிதன். இதுதான் நம்ம எப்பவுமே நம்ம வீடியோல சொல்றோம். நேத்து கூட பாருங்க, தலை வந்து கிட்டத்தட்ட டிரெக்டா வந்து பேசியோ இல்ல வீடியோ கால்ல அட்ரஸ் பண்ணியோ பல வருஷம் ஆகுது. அவரோட போட்டோஸையோ வீடியோஸோ வச்சுதான் நம்மளே ட்ரெண்ட் பண்ணுவோமே தவிர்த்து அவர் ஃபேன்ஸ்க்காக எந்த மெசேஜோ டிரெக்டா போட்டு ரொம்ப நாள் ஆகுது. அவரே நேத்து பேசியிருக்காரு. ஏன்னா அவரே வந்து, டேய் நான் உங்களுக்கு என்னதான்டா பண்ண, ஏன்டா என் மேல இவ்வளவு பாசமா இருக்கிறீங்க, இப்படி என் பின்னாடி வர்றீங்களே, துபாயில வந்து துபாய கதற விடுறீங்க, அலற விடுறீங்களே, என்னதான்டா உங்களுக்கு நான் என்னதான்டா செய்ய போறேன் அப்படின்ற தோரணையில தான் அவர் நேத்து பேசியிருக்காரு. I love them unconditionally. அவர் சொல்றாரு, எனக்கு எப்படி இந்த ஃபேன்ஸ்க்கு வந்து நான் வந்து இது மாறு உதவி செய்ய போறேன்னு எனக்கு தெரியல, நான் அவங்கள அவ்வளவு லவ் பண்றேன். அவரே பேச மாட்டார், நார்மலா வீடியோஸ் தர மாட்டார். பட் நேத்து பேசியிருக்காரு. கமெண்டேட்டர்ஸ் எல்லாம் கேள்வி, நீங்க இவ்வளவு ஃபேன்ஸ் உங்களுக்காக வந்திருக்கிறாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, எனக்கே எமோஷனலி இதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியல, இவ்வளவு பேர் வருவாங்க எனக்கு ஆதரவு தர, அங்க அதான் துபாய்க்கு வருவாங்கன்றதெல்லாம் நான் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம். I love them அன்கண்டிஷனலின்ற வார்த்தையை அவர் ஸ்ட்ரெஸ் பண்ணி யூஸ் பண்றாரு. இதுதான் தலை.
Were you expecting several thousand of your fans to turn up here?
Honestly, I wasn't expecting so much of a turnout, but I love them. I love them unconditionally.
ஃபேன்ஸை எதற்காகவும் உபயோகப்படுத்தாத ஒரு மனிதன்னா அது என்னைக்குமே நம்ம தல அஜித்குமார் தான். அவ்வளோ அந்த கமெண்டேட்டர்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஒரே வார்த்தைங்க, இந்த கிரௌட் இங்க இருக்கு, இவ்வளவு கிரௌட் சேஸ் பண்றாங்கன்னா அந்த சத்தம் கேக்குதுன்னா அது யார் இருக்கும்போது கேட்கும்னா அஜித் சார் இருக்கும்போது தான் கேட்கும். இன்னைக்கு இவ்வளவு பெரிய டீமை உருவாக்கி வச்சு, நீங்க ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி கூட ஒரு ஆக்சிடென்ட் சீனை பாத்துருக்கலாம். ஏங்க இது சத்தியமா சொல்றோம், வேற யாருன்னா இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆகுது பிராக்டிஸ் செஷன்லன்னு ஆக்சிடென்ட் ஆகும்போது என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பெட்டி படுக்கை எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ஐயோ அம்மா சாமி என்ன ஆளு விடுங்கடா, நான் ஊரை பார்த்து கிளம்புறேன்டான்ட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருப்பானுங்க. எவ்வளவு பெரிய ரேசரா இருந்தாலும். ஆனா தலை அதுதான் தன்னம்பிக்கை. எனக்கு ஆக்சிடென்டே ஆனாலும் பரவாயில்ல, ஏங்க ஆக்சிடென்ட்டை பார்க்காதவரா நம்ம தலை.
எவ்வளவு ஆக்சிடென்ட். இன்னைக்கு அந்த பாடியை பிரிச்சு பார்த்தோன்னா உள்ள ஃபுல்லா மெட்டல்ஸ் ஸ்க்ரூஸ் தான் இருக்கும். அவ்வளவு ஆக்சிடென்ட். தன் பேஷனுக்காக என் உயிராது என்னதாதுடா, நான் என் பேஷன் முக்கியம். நம்ம ஒண்ணுத்த நினைச்சோன்னா அதை செய்யணும். நம்ம தோக்குறோமா ஜெயிக்கிறோமான்றது நெக்ஸ்ட். அவரே பேட்டியில பேசும்போதே தராரு, பேஷனை ஃபாலோ பண்ணுங்க. ஃபேன்ஸ்க்குலாம் அட்வைஸ் பண்றாரு, உங்க பேஷன் இருக்கட்டும், முயற்சி செய்யுங்க. முயற்சி செஞ்சு நீங்க தோல்வி அடைறீங்களோ வெற்றி அடைறீங்களோ அது வேற, பட் முயற்சி செஞ்சுதான் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. தோல்வியோ வெற்றியோ அது நெக்ஸ்ட். வெற்றி அடைஞ்சா பரவாயில்ல, தோல்வி அடைஞ்சா விடுங்க, திருப்பியும் ஃபாலோ பண்ணுங்கன்றாரு. இதுதான் அஜித் சார். ஃபேன்ஸ்க்குலாம் என்ன மாதிரி அட்வைஸ் பண்றாரு பாருங்க. குடும்பத்தை பாருங்க, சண்டை போட்டுக்காதீங்க. ஃபேன்ஸ் தயவு செஞ்சு கேட்கிறேன், சண்டை போட்டுக்காதீங்க. உங்க குடும்பத்தை பாருங்க, உங்க உடல் நலத்தை பாருங்க. நீங்க நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கணும்னு நான் சாமியை வேண்டிக் கொள்கிறேன் அஜித் சார் சொல்றார். இதுதாங்க இன்னைக்கும் நாங்க சொல்றோம். அஜித் சார் மேல இவ்வளவு வெறியா இருக்கிறோம், இவ்வளவு வந்து எங்களுக்கு அந்த அஜித் சாரை பார்த்தாலே பிடிக்கும்னா அதற்கு காரணமே அவர் இப்படி பேசுறதுதான். யாருமே யூஸ் பண்ணாத மனுஷன். இதே வேற ஆக்டர்ஸ் யாருன்னா இந்த மாதிரி வந்து ஒரு தமிழ்நாட்டுல இருந்து துபாய்க்கு போய் இவ்வளவு பெரிய ஒரு ட்ரெண்ட் ஆகுறாங்கன்னா அதுக்கு அவங்க எவ்வளவோ வேலைகளை பார்த்திருப்பாங்க, எவ்வளவோ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இது பண்ணிருக்கணும். ஆனா அஜித் சாருக்கு பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடக்குது. இதுதான் தலை, இதுதான் தலை வெறியர்கள். ஃபேன்ஸை என்னைக்குமே யூஸ் பண்ணாதவர். இந்த வீடியோஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா எங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீல்ஸ், இந்த பாட்டு போட்டு அந்த பாட்டு போட்டு. ஒண்ணுல அது ஒரு கமெண்டேட்டர் வந்து கேக்குறாரு, யாரு அஜித் சாரோட டிரைவிங் டீம்ல இருந்து ஒருத்தர், அவர் பெரிய ஸ்டாரு, அந்த ஸ்டார் கிட்ட கேக்குறாரு, உங்க டீம்லயே ஒரு ஸ்டார் இருக்கிறாங்க, ஆனா கண்டிப்பா நீங்க இல்ல, யாரு அந்த ஸ்டாரை பார்த்து நீங்க இல்ல, இன்னொரு ஸ்டார் இருக்காரு அப்படின்னு போது அவர் சொல்றாரு, அந்த ஸ்டார் வந்து யாரு டிரைவர்னு நீங்க கேட்கவே தேவையில்ல, எப்போ வந்து கிரௌட் அதிகமா கத்துதோ அப்பதான் அந்த ஸ்டார் வராருன்னு அர்த்தம். He is Ajith Kumar. ஏங்க உண்மையிலேயே துபாயில வந்து இப்ப நடக்கிற ரேஸ் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு அஜித் குமார் அப்படின்ற பேர் மட்டும்தான் நிக்குது. அப்படியாப்பட்ட சம்பவத்தை தான் செஞ்சிருக்கிறாங்க அஜித் குமாரோட ஃபேன்ஸ் தல வெறியர்கள். எல்லா இடத்துலயும் துபாய் ரேசிங் தான், எல்லா இடத்துலயும் அஜித் குமார் சார் தான் ட்ரெண்டிங்கு. சில பேர் சொல்றாங்க அவர் ஓட்டல, கார் ஓட்டல, அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா கார் ஓட்டலன்னு. அது அஜித் சாரும் விளக்கம் கொடுத்திருக்காரு, அஜித் சார் டீமும் அந்த அஜித் குமார் ரேசிங் அப்படின்ற டீமும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. ரெண்டு ரேசஸ் இருக்கு ஆக்சுவலா. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா 24 hours endurance race. அந்த 24 hours endurance ரேஸ்ன்றது என்னன்னா உள்ள வந்து ஒரு 3 டிரைவர் இல்ல 4-5 டிரைவர்ஸ் இருப்பாங்க. அவங்க மாத்தி மாத்தி லேப்ஸ் வந்து 24 ஹவர்ஸும் ஓட்டணும். 24 ஹவர் வந்து உள்ள உக்காந்து ஓட்டணும், டிரைவர்ஸ் மாத்தி மாத்தி ஓட்டணும். அவங்களுக்கு பிட்ல நான் மிஞ்சி போனா 60 செகண்ட் தான் ரெஸ்ட் டைம்லாம் இருக்கும். சோ அதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டி. இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் வேற நடந்திருக்கு. அதனால அவரோட டீமுக்கு ஹெட்டே யாரு பாத்தீங்கன்னா அஜித்குமார் சார் தான். அவரே முடிவு எடுத்திருக்காரு, என் டீம் வெற்றி அடையணும், என்னோட இந்த செட்பேக், இப்ப ஆக்சிடென்ட் ஆன அந்த செட்பேக் வந்து டீம்ல ரிஃப்ளெக்ட் ஆக கூடாது அப்படின்றதுக்காக அவரே வெளியில வந்திருக்காரு. யாருன்னா இதை பண்ணுவாங்களா?
யாருன்னா டீம் ஓனர் இல்ல கேப்டனா இருந்தா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, டேய் நான் விளையாடுறேன்டா, மத்தவன் போய் ஓரமா நில்றானு. ஆனா அவரே சுயநலம் இல்லாதவர் அஜித் சார் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் இது. நான் போலனாலும் பரவாயில்ல, என் டீம் வெற்றி அடையணும். ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க, என்னால டீம் மெம்பர்ஸ் வந்து செட் பேக் ஆகக்கூடாது. நீங்க ஓட்டுங்க, நீங்க வெற்றி அடைங்க, என் டீமுக்கு பெருமை சேருங்க. நான் விலகி நிக்கிறேன் அதுல அந்த ரேஸ்ல இருந்து நான் இன்னொரு ரேஸ்ல போய்க்கிறேன். ஆக்சுவலா ரெண்டு ரேசஸ் நடக்குது. என்டூரன்ஸ் ரேசஸ்ல இருந்து அவர் வெளியில வந்திருக்காரு, மத்த ட்ராக்ல அவர் ஓட்டுறாரு. இதுதாங்க தலை. எங்க அவரோட பேச்ச ஒண்ணும் இல்லைங்க. எங்களுக்கு வந்து இப்போ விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகல ரிலீஸ் ஆகலன்னு பொங்கலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா துபாயில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய படமே எங்களுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. விடாமுயற்சி ரிலீஸ் ஆயிருந்தா கூட இந்த அளவுக்கு அஜித்குமார் சாரோட ஃபேன்ஸ் ட்ரெண்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. இன்னைக்கு ஏகேவோட ரேசிங் தான் உலகம் ஃபுல்லாவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. எல்லா சோசியல் மீடியாஸ்லயும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அவர் பேசின டயலாக்ஸ், அவர் நடந்த நட, அவர் அப்படி வரும்போது அந்த ஃபேன்ஸ் சியர் அப் பண்ணுறது, ஃபேன்ஸ் கத்துறது, அப்படி அவர் டிரைவர்ஸோட ரெண்டு பேரோட வெளியில வருவாரு பாருங்க, அப்ப அந்த கிரௌடு கத்துது பாருங்க, சவுண்டு, ஐயோ. இதெல்லாம் வந்து அங்க நம்மளுக்கு துபாய் போய் பாக்குற அளவுக்கு நம்மளுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அதை கேட்கிற நமக்கே வந்து இப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸா பாக்குற நமக்கே கூஸ் பம்ப்ஸா இருக்கும்போது ரியலா அங்க வந்து ரியலி விட்னஸ் பண்ணிருப்பாங்களே அவங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும் பாருங்களேன். அதான் ஒரு ஃபாரின் கண்ட்ரில இவ்வளவு பெரிய ஒரு கார் ரேசிங் நடக்கிற இடத்துல அங்க எவ்வளவு ஃபேமஸான டிரைவர்ஸ் எல்லாம் இருப்பாங்க அந்த இடத்துல. இருந்தாலும் அஜித் குமார்னும் போது என்டையர் மீடியாவே அங்க அஜித் குமார் தாங்க. ஏங்க தமிழ்ன்ற பேரையும் கோலிவுட்ன்ற பேரையும் actor, an actor from the Kollywood, from the Tamil industry அப்படின்றத துபாயில எடுத்துன்னு போய் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிருக்கிற ஒரு மனுஷன் நம்ம தல அஜித்குமார் சார். விடாமுயற்சி படம் எங்களுக்கு வந்து மினி ஓடின மாதிரியே தெரிஞ்சு போச்சு. ஆக்சுவலா அதை பார்த்த மாதிரியே எங்களுக்கு ஆயிடுச்சு. தலை எப்பவுமே தலை தான், தலை போல யாரும் வரமாட்டாங்க. தலை இருக்கும்போது யாரும் ஆடவும் கூடாது.